Welcome by students, viewers and respectable people to my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 11th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் நாலாவது லெசன் பார்த்துட்ருக்குறோம். நாலாவது லெசனோட பேர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்புழுவின் கழிவு நீக்க மண்டலம். வாங்குள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு கழிவு நீக்க மண்டலம், அதாவது மண்புழுவின் கழிவு நீக்க மண்டலம். ஸோ இங்கே மண்புழுவினோட கழிவு நீக்க மண்டலம் அப்படிங்கிற போது நமக்கு என்ன வெளிப்படையாக தெரியுதுன்னா, அதாவது மண்புழுவின் உடலில் உருவான கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்படக்கூடிய நிகழ்ச்சிகள். இப்போ இங்கே கழிவு அப்படின்னா என்னத்தை சுட்டி காட்டுதுன்னா, அதாவது மண்புழுவானது அதற்கான உணவை எடுத்துக்கொள்கிறது. அந்த உணவானது செரிமானம் அடைந்து, அதாவது உணவு பாதையில் செரிமானம் அடைந்து அந்த சிறிதாக உடைக்கப்பட்ட உணவு மூலக்கூறுகள் மண்புழுவின் செல்களை அடைகிறது. ஸோ செல்களுக்குள்ளே செல்கிறது. பின் செல்களுக்குள் சென்ற அந்த உணவுப் பொருளானது பின் ஆற்றலாக மாறுகிறது. அந்த ஆற்றலாக மாறும்போது கூடவே கழிவுகளும் உருவாகிறது. அப்போ செல்களினுள் உணவு சென்ற பின் ஆற்றலாக மாறக்கூடிய நிகழ்ச்சியை வளர்ச்சிதை மாற்றம் என்கிறோம். அந்த வளர்ச்சிதை மாற்றத்தின் போது சில உருவாகக்கூடிய கழிவுகளை வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் என்கிறோம். அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகளை வெளியேற்ற வேண்டும் உடனடியாக. அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் அந்த மண்புழுவிற்கு விஷத்தன்மை கொண்டதாக உள்ளது. அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகளை உடனுக்குடன் வெளியேற்றக்கூடிய நிகழ்ச்சியே கழிவு நீக்கம் என்கிறோம். வாங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ அந்த கழிவு நீக்கம் மண்டலத்தில் கழிவு நீக்கம் எப்படி நடைபெறுதுன்னு பார்க்கலாம். ஸோ மண்புழுவின் உடலிலிருந்து வளர்ச்சிதை மாற்ற செயல் மூலமாக உருவாகக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நிகழ்முறையே கழிவு நீக்கம் என்கிறோம். கழிவு நீக்கத்தை இங்கிலீஷில் எக்ஸ்கிரீஷன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ மண்புழுவில் வளர்ச்சிதை மாற்றம் நடைபெறும்போது வெளிவரக்கூடிய அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நிகழ்ச்சி. அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் அப்படிங்கிறது எந்த அம்சத்தில் இருக்கும்னா, நைட்ரஜன் பொருட்கள் அதிகமாக கலந்த நைட்ரஜன் கழிவுகள்னு சொல்லலாம், அல்லது வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் எனலாம். ஸோ அந்த நைட்ரஜன் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நிகழ்ச்சியை கழிவு நீக்கம் என்கிறோம். இப்போ மண்புழுவில் இந்த செயல் ஒவ்வொரு கண்டத்திலும் உள்ள நெப்ரிடியா எனும் நுண்ணிய சுருண்ட இணைக்குழல்கள் மூலம் நடைபெறுகிறது. அது நம்மளுக்கு தெரியணும். அப்போ கழிவு நீக்கம் எதுக்குள்ள நடைபெறுகிறது? இந்த கழிவு நீக்கம் என்ற செயலானது மண்புழுவில் ஒவ்வொரு கண்டத்திலும் காணப்படக்கூடிய, நிறைய கண்டங்கள் இருக்குங்களா மண்புழுவில், அதில் ஒவ்வொரு கண்டத்திலும் காணப்படக்கூடிய நெப்ரீடியா என அழைக்கக்கூடிய ஓர் அம்சத்தால், அந்த நெப்ரீடியா அப்படிங்கிறது மண்புழுவில் கழிவு நீக்க அம்சம், கழிவு நீக்க உறுப்பு. அந்த நெப்ரீடியா எப்படி இருக்கும்னா நுண்ணிய சுருண்ட இணை குழல்கள், இணை குழல்கள்னா ஜோடி ஜோடியாக இருக்கும். ஒரு கண்டத்திற்கு ஒரு ஜோடி, ஒரு இணை, ஜோடியை இன்னொரு வார்த்தையில் இணைன்னு சொல்லலாம். ஒரு கண்டத்துக்கு ஒரு ஜோடியாக, இப்படி மொத்தம் எத்தனை கண்டத்தில் அந்த நெப்ரீடியா இருக்குதோ அத்தனை கண்டத்திலும் ஜோடி ஜோடியாக நெப்ரீடியாக்கள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கண்டத்திலும் உள்ள நெப்ரீடியா எனக்கூடிய நுண்ணிய சுருண்ட இணை குழல்கள் சோடியாக இருக்கக்கூடிய குழல் போன்ற அமைப்பாக காணப்படுகிறது. ஸோ அந்த நெப்ரீடியா அமைப்பின் மூலமாகவே கழிவு நீக்கம் வெற்றியடைகிறது. இப்போ இந்த நெப்ரீடியாக்களை நம்ம மூன்று வகைகளாக பிரிக்கலாம். சரிங்களா? தொண்டை நெப்ரீடியா, மைக்ரோ நெப்ரீடியா, சரிங்களா, மெகா நெப்ரீடியான்னு பிரிக்கலாம். தொண்டை நெப்ரீடியா, சரிங்களா, நுண் நெப்ரீடியா அதாவது மைக்ரோ நெப்ரீடியான்னு சொல்லலாம், மெகா நெப்ரீடியா. இந்த மூன்று நெப்ரீடியாக்கள் மூலம் நடைபெறுகிறது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இங்கே முதல் இருக்கக்கூடியது தொண்டை நெப்ரீடியா அல்லது கொத்து நெப்ரீடியா. கொத்து நெப்ரீடியா, கொத்து அப்படிங்கிறது கூட்டம் கூட்டமாக. சரிங்களா? இப்போ திராட்சை பார்த்துருப்பீங்க இல்லையா, திராட்சை கொத்து கொத்தாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அந்த கொத்தை வந்து டஃப்ட்டுன்னு சொல்லுவோம், கொத்து. ஓகே, தொண்டை நெப்ரீடியா அல்லது கொத்து நெப்ரீடியா அப்படிங்களா. ஸோ இந்த நெப்ரீடியா எந்தெந்த கண்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5வது கண்டம் முதல் 9வது கண்டம் வரை. சரிங்களா? 5வது கண்டத்தில் தொடங்கி 9வது கண்டம் வரை இந்த தொண்டை நெப்ரீடியா அல்லது கொத்து நெப்ரீடியா உள்ளது. 5வது கண்டத்தில் ஒரு சோடி, 5, 6, 7, 8, 9, இப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கண்டங்கள் என்னென்னா உங்களுக்கு கவுண்டிங்கில் கிடைக்கும். 5லேருந்து 9 வரைக்கும் எண்ணிங்கன்னா 5 கண்டங்கள் இடையில வரும். 5, 6, 7, 8, 9, இப்படி இந்த கண்டங்களினுடைய உள்பகுதியில் இந்த தொண்டை நெப்ரீடியா அல்லது கொத்து நெப்ரீடியா காணப்படுகிறது. தொண்டை நெப்ரீடியா இங்கிலீஷில் ஃபெராஞ்சியல் நெப்ரீடியான்னு கூட சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நுண் நெப்ரீடியா. அடுத்து என்ன தலைப்புங்க? நுண் நெப்ரீடியா அப்படின்னு சொல்லுவோம், அல்லது தோல் நெப்ரீடியா அப்படின்னு நீங்கள் அழைக்கலாம். நுண் நெப்ரீடியா அதுலேயே தலைப்பு இருக்குது. இதில் நெப்ரீடியாக்கள் சிறிது சிறிதாக, சிறிது சிறுசாக குட்டி குட்டியாக இருக்கும், நுண்ணிய அமைப்பில் இருக்கும். ஆக நுண் நெப்ரீடியா அல்லது தோல் நெப்ரீடியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து இங்கிலீஷில் மைக்ரோ நெப்ரீடியா. இப்போ மைக்ராஸ்கோப்புங்கிற வார்த்தை உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேள்விப்பட்டிருப்பீங்க. மைக்ராஸ்கோப் அப்படின்னா நுண்ணோக்கி அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ நுண்ணோக்கியில் காணக்கூடிய பொருட்களை, சரிங்களா, நுண் பொருட்கள்னு சொல்லுவோம். அதில் இப்போ நம்ம பார்க்குறது நுண் நெப்ரீடியா, ரொம்ப சிறுசாக இருக்குது நுண் நெப்ரீடியா அல்லது தோல் நெப்ரீடியா. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14வது கண்டம் முதல் உடலின் கடைசி கண்டம் வரை. மண்புழுவில் 14வது கண்டம்ங்கிறது கிளைட்டெல்லம் என்ற அமைப்பு தொடங்கக்கூடிய கண்டம். 14லிருந்து 17 வரைக்கும் கிளைட்டெல்லம்னு சொல்ல இல்லைங்களா? அப்போ 14வது கண்டத்தில் தொடங்குது. அப்படியே கடைசி கண்டம் வரை, 14வது கண்டத்தில் தொடங்கி கடைசி கண்டம் வரை, சரிங்களா? 14வது கண்டத்தில் தொடங்கி கடைசி கண்டம் வரை இந்த இடையில இருக்கிற கண்டங்கள் அனைத்திலும் இந்த நுண் நெப்ரீடியா அல்லது தோல் நெப்ரீடியா உள்ளது. சரிங்களா? இது தெரியணும். 14வது கண்டம் வரை, 14வது கண்டத்தில் தொடங்கி கடைசி கண்டம் வரை ஸோ இவைகள் உள்ளது. ஸோ இங்கே இது எங்கே இருக்குதுன்னு குறிப்பிட்டு சொல்லப்போனால் கண்டம் வரை உள்ள இந்த நெப்ரீடியா உடல் சுவரோடு இணைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அந்த நெப்ரீடியாக்களில் அந்த கண்டங்கள் உள்ள இருக்கக்கூடிய உடற் சுவரோடு இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து எங்கே திறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடலின் மேற்பரப்பில் திறக்கின்றன. 14வது கண்டத்தில் துவங்கி கடைசி கண்டம் வரை அப்படியே ஒரு குழல் போன்ற அமைப்பை வந்து உடம்புல மேல் பக்கத்தில், மண்புழுவின் முதுகுப்புற பக்கத்தில் மேல் பக்கத்தில் திறக்குது. சரிங்களா? அது நம்மளுக்கு தெரியணும். ஸோ உடலின் சுவரோடு இணைக்கப்பட்டுள்ளது, உடலின் மேற்பரப்பில் இவைகள் திறக்கின்றன. அது நம்மளுக்கு தெரியணும். கூடவே அதற்கு அடுத்தது மூணாவது நெப்ரீடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா மெகா நெப்ரீடியா. மெகா ஹிட்டுன்னு நீங்கள் சில திரைப்படங்களை பார்த்துருப்பீங்க, பல படங்களை பார்த்துருப்பீங்க. மெகா ஹிட் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஓடிய படம். சரிங்களா? மக்களால் பார்க்கப்பட்ட படம்னு சொல்லுவோம். மெகா நெப்ரீடியானா சற்று அளவில் பெரிதாக இருக்கக்கூடிய நெப்ரீடியா அல்லது இடைச்சுவர் நெப்ரீடியான்னு சொல்லலாம், செப்டல் நெப்ரீடியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெகா நெப்ரீடியா அப்படின்னு ஒரு படம் போடுறோம் பாருங்க, இங்கே பாருங்க. ஸோ இது வந்து கண்டம்னு சொல்லுவோம். இது அடுத்த கண்டம், இது அடுத்த கண்டம். இந்த கண்டங்களை பிரிக்கக்கூடிய இந்த தடுப்பு சுவர் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த கண்ட இடைச்சுவர் அல்லது கண்ட தடுப்பு சுவர், அந்த அம்சத்தில் தான், அந்த இடைச்சுவரில் தான் இந்த மெகா நெப்ரீடியாக்கள் இருக்குது. அது நம்மளுக்கு தெரியணும். ஓகே, ஸோ இந்த இடைச்சுவர் நெப்ரீடியா அப்படிங்கிறது வந்து 19வது கண்டத்தில் தொடங்குது. 19வது கண்டத்தில் தொடங்கி கடைசி கண்டம் வரை உள்ளது. 19வது கண்டத்தில் அந்த மெகா நெப்ரீடியா தொடங்குது. அப்படியே தொடர்ந்து கடைசி கண்டம் வரை தொடர்ச்சியாக செல்கிறது. அப்போ எல்லா கண்டத்துலேயுமே ஜோடி ஜோடி அப்படியே கடைசி கண்டம் வரை நீண்டு காணப்படுகிறது. இப்போ குறிப்பிட்டு சொல்லப்போனால் கண்டங்களுக்கு இடையேயான கண்ட இடைச்சுவரின் இரு பக்கங்களிலும், கண்டங்களுக்கு இடையே இருக்கக்கூடியது, ஒரு கண்டத்தையும் இன்னொரு கண்டத்தையும் பிரிக்கக்கூடியது கண்ட இடைச்சுவர். அந்த கண்ட இடைச்சுவரினுடைய இரண்டு பக்கங்களிலும் இணையாக ஜோடியாக அமைந்து குடலில் திறக்கின்றன.
கண்ட இடைச்சுவரின் இரண்டு பக்கங்களிலும், ரெண்டு கண்டங்களை பிரிக்கக்கூடியது கண்ட இடைச்சுவர். அந்த கண்ட இடைச்சுவருடைய இரண்டு பக்கங்களிலும் ஜோடியாக இணையாக இவைகள் இந்த மெகானெப்ரிடியா அமைந்துள்ளது. ரெண்டாவது எங்கே திறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடலில் திறக்கின்றன. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த லேம்பிட்டோ மாருதி நெப்ரிடியாவோட வகைகளை பார்க்கலாம். நம்ம லேம்பிட்டோ மாருதி மண்புழுவில் இந்த கழிவு நீக்க மண்டலத்தோடு சேர்த்தி அது என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பிக்சரில் பாருங்க ஒரு நிமிஷம். இது முழுசாக மண்புழுவின் முழு தோற்றத்தில் பிரித்து எடுக்கப்பட்ட அந்த அமைப்பு. அதாவது கழிவு நீக்க மண்டலத்தை ஜூம் பண்ணிக்கிறோம், அதை பாருங்கள். இப்போ நம்ம தொண்டை நெப்ரிடியா பற்றி பார்க்கலாம். இது வந்து முன்பகுதி தான், மண்புழுவின் முன்பகுதி இதானுங்க. ஸோ இது வந்து அஞ்சாவது கண்டம், இது ஆறாவது கண்டம், இது ஐந்தாவது கண்டம், ஆறாவது கண்டம், 7, 8, இது ஒன்பதாவது கண்டம். மொத்தம் 5 கண்டம் வருது பாருங்க. 1, 2, 3, 4, 5, மொத்தம் 5 கண்டங்கள். 5லேருந்து ஸோ ஒன்பதாவது கண்டங்கள் வரை மொத்தம் 5 கண்டங்கள் இடையில இருக்குது. ஸோ இந்த கண்டங்களில் தான் தொண்டை நெப்ரிடியங்கள் காணப்படுகின்றன. என்ன காணப்படுகிறது? தொண்டை நெப்ரிடியங்கள் காணப்படுகிறதா? தொண்டை நெப்ரிடியங்கள் ஜோடி ஜோடியாக பாரு. ஒரு கண்டத்துக்கு 2, ஒரு கண்டத்துக்கு 2, அடுத்த கண்டத்தில் 2, இப்படி ஐந்தாவது கண்டத்தில் ஒரு சோடி, ஆறாவது கண்டத்தில் ஒரு சோடி, ஏழாவது கண்டத்தில் ஒரு சோடி, எட்டாவது கண்டத்தில் ஒரு சோடி, ஒன்பதாவது கண்டத்தில் ஒரு சோடி. மொத்தம் 5 கண்டங்கள் இடையில வருது. ஸோ ஒரு கண்டத்துக்கு ஒரு சோடிங்கிற விதத்தில் மொத்தம் ஒன்பதாவது கண்டம் வரை இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து என்னது? தொண்டை நெப்ரிடியான்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அதை கொஞ்சம் நம்ம ஜூம் பண்ணி போடலாம் பாருங்கள். இது வந்து சற்று பெரிதாக்கப்பட்ட அமைப்பு. ஒரு தண்டை நெப்ரிடியா மட்டும் இப்படி ஜூம் பண்ணிக்கிறாங்க. பண்ணி இந்த மாதிரி அமைப்படுது, கொத்து கொத்தாக இருக்கிற அமைப்பாக வருது பாருங்கள். இது தொண்டை நெப்ரிடியங்கள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதற்கடுத்து தொடர்ச்சியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நுண் நெப்ரிடியங்கள், மைக்ரோ நெப்ரிடியான்னு சொல்லுவோம். இது வந்து 14வது கண்டத்தில் தொடங்குது. 14 தொடங்கி ஸோ பின்னாடி கடைசி கண்டம் வரை போகுது. ஸோ ஒரு கண்டத்துக்கு ஜோடி ஜோடியாக இருக்குது. ஒரு கண்டத்தில் ஜோடி ஜோடியாக கடைசி கண்டம் வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ அதை கொஞ்சம் நம்ம ஜூம் பண்ணி போட்டிருக்காங்க பாரு. இது வந்து சற்று பெரிதாக்கப்பட்டது. எப்படி பெரிதாக்கியிருக்காங்க பாரு. பார்த்தீங்களா எப்படி பெருசு பண்ணி போட்டிருக்காங்கன்னு. ஸோ இந்த அமைப்பு நீங்கள் வந்து எழுத தெரியணும், படம் போடணும் கேட்டால். சரி, இப்போ அதுக்கு அடுத்தது மெகா நெப்ரிடியா பார்க்கலாம்.
அடுத்து என்ன வருதுங்க? மெகா நெப்ரிடியா. இது வந்து 19வது கண்டத்தில் தொடங்கி ஸோ மண்புழுவின் கடைசி கண்டம் வரை இருக்குது. ஒரு கண்டத்துக்கு ஒரு ஜோடிங்கிற விதம். 19வது கண்டத்தில் ஒரு ஜோடி, 20வது கண்டத்தில் ஒரு இணை, அதுக்கடுத்துல ஒரு இணை, இப்படி கடைசி கண்டம் வரை இணை இணையாக செல்கிறது. சரிங்களா? ஸோ இதில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு மெகா நெப்ரிடியாவை மட்டும், சரிங்களா, அதாவது கண்ட நெப்ரிடியான்னு சொல்லுவோம், கண்ட இடைச்சுவர் நெப்ரிடியா. ஜூம் பண்ணிக்கிறாங்க பாரு, ஜூம் பண்ணி இந்த மாதிரி அமைப்பு கிடைக்கிது. சரிங்களா? இப்போது இந்த அமைப்பு வந்து இதை மட்டும், இந்த அமைப்பை மட்டும் நம்மளுக்கு 3 மார்க்கில் 2 மார்க்கில் படத்தை மட்டும் கேட்கலாம். இல்லை இதை பற்றி ஒரு 5 மார்க்கில் கேட்கலாம். மெகா நெப்ரிடியங்கள் பற்றி எழுதுகன்னு கேட்டாங்கன்னா, கண்ட இடைச்சுவர் நெப்ரிடியா பற்றி கேட்டாங்கன்னா படம் போட்டு நீங்கள் எழுது. இல்லை மண்புழுவின் கழிவு நீக்க மண்டலம்னா ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ இந்த முழு அமைப்பையும் போடணும். இந்த முழு அமைப்பு முழுசாகவே கீழே வரைக்கும் அவுட்லைன், மண்புழுவினுடைய அந்த அவுட்லைன் போட்டு கண்டங்களை நீங்கள் மார்க் பண்ணி, ரெண்டாவது உள்ள அந்த நெப்பிடியங்கள் எல்லாம் எந்தெந்த கண்டத்தில் இருக்குன்னு சுட்டி காட்டி முழுசாக போட நான் பார்த்தா 5 மார்க் தருவாங்க. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் விளக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ வாங்க அதை பார்க்கலாம். இப்போ இந்த மெகா நெப்ரிடின்னு பார்த்தோங்களா, கண்ட இடைச்சுவர் நெப்ரிடியான்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது ரெண்டு கண்டத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடைச்சுவர் அல்லது தடுப்பு சுவரில் மெகா நெப்ரிடியான்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அதை பற்றி ஒரு சிறப்பு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். மெகா நெப்ரிடியத்தின் உள்பகுதியில் உட்பரப்பில் புனல் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு துளை உள்ளது. மெகா நெப்ரிடியத்தின் உள்பகுதியில் புனல் வடிவம் கொண்ட துளை உள்ளது. சரிங்களா? அந்த துளையோட பேர் என்னென்னா நெப்ரோஸ்டோம்னு சொல்கிறோம். துளையோட பேர் என்ன? நெப்ரோஸ்டோம். அது நம்ம எழுதணும், நெப்ரோஸ்டோம் என்று அழைக்கிறோம். இந்த நெப்ரோஸ்டோம் என்ற அந்த புனல் வடிவ பகுதி முழுவதும் குற்றிலைகளால், அதாவது குற்றிலைனா அசையக்கூடிய தசையால் ஆக்கப்பட்ட ஒரு இலைகள், ஆடு அசையும் குற்றிலைகளால் ஆனது. ஸோ ஒரு மெகா நெப்ரிடியத்தின் நெப்ரோஸ்டோம் ஒரு கண்டத்திலும், சரிங்களா? அப்போ ஒரு மெகா நெப்ரிடியத்தில் ரெண்டு பகுதி இருக்குது. நெப்ரோஸ்டோம் என்ற அந்த புனல் வடிவ துளை கொண்ட பகுதியும் குழல் போன்ற அந்த நீண்ட பகுதியும் இருக்கிறது. இப்போ இதில் என்ன சிறப்புனா, அதாவது இந்த மெகா நெப்ரிடியத்தில் நெப்ரோஸ்டோம் என்ற அந்த துளை போன்ற அமைப்பு ஒரு கண்டத்தில் இருக்குது. அந்த குழல் போன்ற மீதமுள்ள பகுதி மற்றொரு அடுத்தடுத்து வரக்கூடிய அடுத்த கண்டத்தில் இருக்குது. அப்போ ஒரே கண்டத்துக்குள்ள ரெண்டு அம்சம் அமையலை. மெகா நெப்ரிடியத்தின் முழு பகுதியும் ஒரு கண்டத்தில் அடங்கவில்லை. அந்த நெப்ரோஸ்டோம் என்ற பகுதி ஒரு கண்டத்திலும் மீதமுள்ள குழல் போன்ற பகுதி அடுத்த கண்டத்திலும் இருக்கிறது.
சரிங்களா? ஸோ மெகாநெப்ரிடியத்தின் நெப்ரோஸ்டோம் ஒரு கண்டத்திலும் மீதமுள்ள குழல் போன்ற பகுதி அடுத்தடுத்த கண்டத்திலும் இருக்கும். இப்போ இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த நெப்ரோஸ்டோமனுடைய ரெண்டாவது பகுதியாகிய அந்த குழல் போன்ற பகுதியில் மூன்று பிரிவுகள் உள்ளது. சரிங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பகுதி குற்றிலை கொண்ட பகுதி, ரெண்டாவது பகுதி சுரப்பு பகுதி, மூணாவது பகுதி தசை பகுதி. இந்த மூணு கேட்ட எழுதினும். மண்புழுவின் மெகாநெப்ரிடியத்தின் குழல் போன்ற பகுதி மூன்று பகுதிகளை கொண்டது. குற்றிலை பகுதி, சுரப்பு பகுதி, ரெண்டாவது தசை பகுதி என்ற மூன்று பகுதிகளை கொண்டது. சரிங்களா? இப்போ அந்த குற்றிலை கொண்ட பகுதி பார்க்கலாம். அந்த குழல் போன்ற அமைப்பின் குற்றிலை கொண்ட பகுதி நெப்ரோஸ்டோமினால் சேகரிக்கப்படக்கூடிய கழிவுப் பொருட்களை குற்றிலையின் இயக்கத்தால் நெப்ரிடியத்தின் தசை பகுதிகள் கடத்தப்படுகிறது. அது தெரியணும். ஸோ அந்த நெப்ரோஸ்டோம் என்ன பண்ணும்னா, அந்த மண்புழுவின் உடலில் காணப்படக்கூடிய அந்த நைட்ரஜன் கழிவுகளை, வளர்சிதை மாற்ற கழிவுகளை சேகரிக்கிறது. அந்த சேகரிக்கப்பட்ட அந்த நைட்ரஜன் கழிவுகளை, வளர்சிதை மாற்ற கழிவுகள் நெப்ரோஸ்டோமில் இருக்கும். அதை அங்கிருந்து எங்கே கடத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெப்ரீடியத்தில் மெகாநெப்ரிடியத்தில் கூடிய தசை பகுதிக்கு கடத்துது. அதை யார் கடத்துறாங்கன்னா இந்த குற்றிலை கொண்ட பகுதி. குற்றிலை கொண்ட பகுதி அசைஞ்சு அசைஞ்சு நெப்ரோஸ்டோம் இருக்கக்கூடிய வளர்ச்சிதை மாற்ற கழிவுகளை அதே மெகாநெப்ரிடியத்தில் தசை போன்ற அமைப்புக்கு கடத்துகிறது. சரிங்களா? அதே மாதிரி குற்றிலையில் கொண்ட நெப்ரோஸ்டோமினால் சேகரிக்கப்படும் கழிவுப் பொருட்கள் குற்றிலைகளின் இயக்கத்தினால் நெப்ரீடியத்தின் தசை பகுதியில் கடத்தப்படுகிறது. சரிங்களா? இது நம்மளுக்கு தெரியணும். ஸோ அடுத்து இப்போது அந்த நெப்ரீடியத்தின் குழல் போன்ற பகுதியில் முதல் பகுதி பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ அந்த குற்றிலை பகுதி முடிஞ்சுது. அடுத்த பகுதி சுரப்பு பகுதி. இந்த சுரப்பு பகுதியோட வேலை என்னென்னா, இரத்தத்தில் காணப்படக்கூடிய மண்புழுவின் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருளை பிரித்தெடுக்கிறது. மண்புழுவின் இரத்தத்தில் உள்ள கழிவுப் பொருளை பிரித்தெடுக்கிறது. இறுதியில் நெப்ரீடிய துளையின் வழியே கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. நெப்ரீடிய துளையின் வழியே கழிவுகள் வெளியேற்றப்படுது. அப்போ ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை மெகாநெப்ரிடியத்தின் அந்த சுரப்பு பகுதி பிரித்தெடுத்து இறுதியாக நெப்ரிடிய துளையின் வழியாக வெளியேற்றுகிறது. சரி, இப்போ மண்புழுவின் கழிவு நீக்கத்தில் அந்த மேலே குறிப்பிட்ட மெகா இந்த நெப்ரீடியங்கள் மட்டும்தான் பங்காற்றுதா அப்படின்னு பார்த்தா அது மட்டுமல்லாமல் அதன் கூட வேறு சில செல்களும் கழிவு நீக்கத்தில் பங்கு பெறுகின்றன. சரிங்களா? குளோரோகோஜன் செல்கள்னு சொல்லலாம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண்புழுவினோட குடற்குழி இருக்கு இல்லைங்களா? மண்புழுவோட குடலில், மண்புழுவின் குடலில் உள்ள உடற்குழி சுவரில் குளோரோகோஜன் அப்படிங்கிற செல் இருக்குது. நெப்ரீடியங்களை தவிர மண்புழுவின் குடலில், சரிங்களா, உடற்குழி சுவர் இருக்குது. மண்புழுவின் குடலில் உடற்குழி சுவர் இருக்குது. ஸோ அந்த சுவரில் குளோரோகோஜன் என்ற செல்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த செல் என்ன செய்யுதுன்னு பாருங்கள். அந்த குளோரோகோஜன் என்ற சிறப்பு செல்கள் அவை குடலின் சுவரில் உள்ள இரத்தத்திலிருந்து நைட்ரஜன் கழிவுகளை பிரித்தெடுக்கிறது. சரிங்களா? சுவரின் இரத்தத்திலிருந்து நைட்ரஜன் கழிவுகளை பிரித்தெடுக்கிறது. சரிங்களா? நைட்ரஜன் கழிவுகளை பிரித்தெடுக்கிறது. அது நம்மளுக்கு தெரியணும். இப்போது இந்த மண்புழு ரத்தத்தில் வளர்ச்சிதை மாற்றம், அதாவது செல்லுக்குள்ளே வளர்ச்சிதை மாற்றம் நடைபெற்றுச்சுன்னா அப்போது வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் அழைக்கக்கூடிய நைட்ரஜன் கழிவுகள் உற்பத்தி ஆகுது. ஸோ அந்த கழிவுகள் ரத்தத்தில் கலக்குது. ஸோ அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், அதாவது நைட்ரஜன் கழிவுகள் அப்படின்னா மூன்று கழிவுகள் சொல்லலாம். அம்மோனியா, யூரியா, யூரிக் அமிலம். இந்த மூன்றுமே நைட்ரஜன் கழிவுகள்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அதில் நைட்ரஜன் மூலக்கூறு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கழிவுகள் நச்சுத்தன்மை கொண்டது. அந்த நச்சு கழிவுகளை ரத்தத்திலேருந்து பிரித்து எடுக்கக்கூடியது இந்த குளோரோகோஜன் செல்கள். ஸோ குடலின் சுவரில் உள்ள இரத்தத்தில், ஏன்னா குடலினுடைய சுவரில் நிறைய இரத்த குழாய்கள் இருக்குது. அந்த இரத்த குழாயிலிருந்து நைட்ரஜன் கழிவுகளை பிரித்தெடுத்து உடற்குழிக்குள் அந்த கழிவுகளை யார் கொட்டுறா பிடிச்சிட்டு வந்து குளோரோகோஜன் செல்கள். பின்னர் அந்த கழிவுகள் நெப்ரீடியாக்கள் மூலம் வெளியேற்றப்படுகிறது. பின்னர் அந்த கழிவுகள் நெப்ரீடியாக்கள் மூலம் வெளியேற்றப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த வினா அடிக்கடி கேட்குற 5 மார்க் மண்புழுவின் கழிவு நீக்க மண்டலம் அடிக்கடி கேட்குறாங்க. தயவுசெய்து நல்லா பாருங்கள், வகைகளோடு போடுங்க. ஒவ்வொரு வகைகளும் மெகா நெப்ரீடியா, மைக்ரோ நெப்ரீடியா, தொண்டை நெப்ரீடியா ஒவ்வொன்றுமே தனித்தனி 3 மார்க் படத்தோட கேட்கலாம், 5 மார்க்கில் கேட்கலாம். நோட் பண்ணிங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.